தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் தேசத்தை கட்டியெழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்ற தலைப்பில் நடந்த கருத்தரங்கு நடந்தது. மருத்துவ மாணவர்கள் மத்தியில் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் உரையாற்றினார். டாக்டர்கள், நர்சுகள் உள்ளிட்ட மருத்துவ ஊழியர்கள் நமக்கு அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். ஆராய்ச்சி மையங்கள், மருத்துவமனைகளை உருவாக்க வேண்டியுள்ளது. நாட்டின் ஆரோக்கியம்தான் வளர்ச்சிக்கான அடிப்படை. ஒருவர் திறமையானவராக, இந்த சமூகத்திற்கு அர்ப்பணிக்கும் ஆர்வம் உள்ளவராக, சுயநலம் இல்லாதவராக இருக்கலாம். ஆனால் அவர் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் என்ன பயன்? Fit India மட்டுமே இதற்கு ஒரே தீர்வாக இருக்க முடியும். கிராமங்கள் வரை டிஜிட்டல் மயமாகி இருக்கிறது. உலக அளவில் பொருளாதாரத்தில் இந்தியா விரைவில் 3வது இடத்துக்கு முன்னேறும். பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி நம் நெறிமுறைகளுக்கு சவால் விட்டனர். உலகில் மிகவும் அமைதியை விரும்பும் நாடு இந்தியா. ஒருபோதும் விரிவாக்கத்தில் ஈடுபடாத நாடு. கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்ளானது. பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள மாட்டோம் என பிரதமர் தேசத்திற்கு உறுதியளித்து தக்க பதிலடி கொடுத்தார். ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் ஏ தொய்பா போன்ற பயங்கரவாத அமைப்புகளின் முகாம்கள் துல்லியமாக தாக்கி அழிக்கப்பட்டன. அதே சமயம் போர் ஒரு தீர்வு அல்ல என்பதையும் பிரதமர் மோடி காட்டியிருக்கிறார். பாரதம் வித்தியாசமானது என்பது இந்த உலகிற்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் கூறினார்.